எனக்காகவே மனிதனானார், எனக்காகவே மனிதனானார், எனக்காகவே பாடுபட்டார், எனக்காகவே பாடுபட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்களில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும்போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த பகுதியிலே ஒரு மரணத்தை குறித்து நாம் தெளிவாக வாசிக்கிறோம். நாம் பாவத்திலிருந்து விடுதலையாகி நித்திய ஜீவன் பெற்றுக்கொள்வதற்காக, முடிவில்லாத காலம் தேவனோடு கூட வாழுவதற்காக, தேவனுடைய அன்பை விளங்கச் செய்வதற்காக இந்த மரணம் நேரிட்டது. 6ஆம் வசனத்திலே அக்கிரமக்காரருக்காக குறித்த காலத்தில் கிறிஸ்து மரித்தார் என்று நாம் வாசிக்கிறோம். நாம் பலனற்றவர்களாய் இருக்கும்போது என்று நாம் வாசிக்கிறோம். பலனற்றவர்கள் என்பதன் பொருள் என்னவெனில், மனிதன் பாவம் என்னும் வலையிலே சிக்கி கொண்டிருக்கிறான். இந்த பாவ வலையிலிருந்து நாம் என்னதான் முயற்சி செய்தாலும், எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும், எவ்வளவு ஞானமுள்ளவர்களாக இருந்தாலும், இந்த பாவம் என்னும் வலையிலிருந்து வெளியே வர பலனற்றவர்களாக இருக்கிறோம். அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் பலனற்றவர்களாய் இருக்கும்போது குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார் என்று 6ஆம் வசனத்திலே கூறுகிறார். 7ஆம் வசனத்திலே நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான் என்று கூறுகிறார். இதோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாம் நீதிமான்களும் அல்ல, நாம் நல்லவர்களும் அல்ல, பாவிகளாக ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்மை காப்பாற்றுவதற்காக கிறிஸ்து மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த பாவத்தின் பிடியிலிருந்து மனிதன் தன்னாலே வெளியே வர முடியாது. உதாரணமாக, கிணற்றிலே விழுந்துவிட்ட ஒருவன் அந்த தண்ணீரிலே தத்தளித்து கொண்டிருக்கும் போது அவனை காப்பாற்றுவதற்காக காப்பாற்ற விரும்புகிறவர்கள் தானும் கிணற்றிலே விழுந்து நீச்சல் அடித்து அவனை காப்பாற்ற வேண்டியிருக்கிறது. அதே போல நாம் பாவத்திலே சிக்கிக் கொண்டிருந்த போது நம்மை காப்பாற்றுவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பாவ உலகத்திலே மனிதனாக வந்தார். ஆனால் பாவம் இல்லாதவராக வந்தார், பரிசுத்தராக வந்தார். நமக்கு வரவேண்டிய தண்டனையெல்லாம் அவர் சிலுவையிலே ஏற்றுக்கொண்டு நமக்கு மன்னிப்பு என்னும் வழியை அவர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். அவர் மனிதர்களிடத்திலே கேட்பது, மனம் திரும்புதலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதையும் அவர் கேட்கிறார். அவரை உண்மையான இருதயத்தோடு நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிற எல்லாருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் புத்திரராய் மாற்றப்படுவார்கள். நீங்களும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.